ஆறாவது பாசுரம். கிடந்தானை தடங்கடலுள் பணங்கள் மேவி கிளர் பொரிய மரிதிரிய அதனின் பின்னே படர்ந்தானை படுமதத்த களிற்றின் கொம்பு பறித்தானை பாரிடத்தை எயிறுகீர கிடந்தானை வளை மறுப்பின் ஏனமாகி இருநிலமும் பெருவிசும்பும் எய்தா வண்ணம் கடந்தானை எம்மானைக் கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. தடங்கடலுள் கிடந்தானை. பார்க்கடல்ல படுத்துட்டு இருக்கான். பணங்கள் மேவி, பணங்கள்னா பாம்போட படத்தை சொல்றார். பெரிய பாம்பு எல்லாம் பணம்லாம் பாம்போட படம். அது மேவி பாம்புல தூங்கிட்டு இருக்காங்கிறத இப்படி அழகா எழுதியிருக்கார். கிடந்தானை நடங்கடலுள் பணங்கள் மேவி, பணங்கள் மேவி பார்க்கடலுள் படுத்தான். அதான் சொல்றார். கிடந்தானை தடங்கடலுள் பணங்கள் மேவி கிளர் பொறிய மறி திரிய அதனின் பின்னே படர்ந்தானை. கிளர்பு பொரிய, கிளர் பொரியன்னா எல்லாம் புள்ளி புள்ளியா இருக்கு அந்த மானுக்கு. அது அப்படியே வெளிச்சம் காமிக்கிறது, பிரகாசமா இருக்குது. அந்த மரிங்கிறது மான். அந்த மான் பின்னாடி, அதுக்கு முன்னாடி போக அதன் பின்னே, அதனின் பின்னே படர்ந்தானை. ராமாவதாரத்தை சொல்றார். மாரீச்சன் மாயமானாக வந்தான், அவன் பின்னால் போனதை இப்படி எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்கார்? கிளர் பொறிய மரிதிரிய அதனின் பின்னே படர்ந்தானை. புரியுதா உங்களுக்கு? கிளர் பொறிய தனித்தனியா படிச்சுக்கோங்க. கிளர் பொறிய மரிதிரிய அதனின் பின்னே படர்ந்தானை படுமதத்த களிற்றின் கொம்பு பறித்தானை. குவளையா பீடத்தை சொல்றார். படுமதம்னா ரொம்ப மதத்தோட இருக்குது, ரொம்ப சாதாரண யானை கூட இல்லை, ரொம்ப கோபத்தில் இருக்கிற யானை, மதம் பிடித்த யானை. அதான் படுமதத்த களிற்றின் கொம்பு பறித்தானை. இந்த பாரிடத்தை எயிறுகீர கிடந்தானை வளை மறுப்பின் ஏனமாகி. இந்த வளை மறுப்பின் ஏனமாகிங்கிறத ஆரம்பிச்சுக்கலாம். வளைந்த கூர்மையான பற்களை உடைய பன்றி அவதாரம், வராக அவதாரமாக அர்த்தம். புரிஞ்சுங்களா? அதான் முதல் இந்த கடைசி வளை மறுப்பின் ஏனமாகி, வளைவான கூரிய பற்களை உடைய வராகமாக என்ன பண்ணார்? பாரிடத்தை எயிறுகீர கிடந்தானை. இந்த உலகத்தை அந்த கோரப்பற்களிலிருந்து எடுத்து காப்பாத்தினார் அப்படிங்கிறத இப்படி எழுதியிருக்கார். புரியுதா? எல்லாம் அர்த்தம் பண்ணிக்கிற போது இப்படி மாற்றி கொஞ்சம் அர்த்தம் பண்ணிக்கணும். என்ன பண்ணிக்கணும்? வளை மறுப்பின் எயிறுகீர கிடந்தானை, சரி, பாரிடத்தை எயிறுகீர கிடந்தானை வளை மிரப்பின் ஏனமாகி. புரியுதா? அப்போ அடுத்து இருநிலனும் பெருவிசும்பும் எய்தா வண்ணம் கடந்தானை. இது திருவிக்கிரமாவதாரத்தை சொல்றார். இந்த உலகத்தெல்லாம் தாண்டினான். எப்படி தாண்டா? இருநிலனும் பெருவிசும்பும் எய்தா வண்ணம் கடந்தானை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இருநிலனும் பெருவிசும்பும் எய்தா வண்ணம் கடந்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. படிக்கிறதா? சேர்ந்து படிக்கலாம். கிடந்தானை தடங்கடலுள் பணங்கள் மேவி கிளர் பொரிய பரிதிரிய அதனின் பின்னே படர்ந்தானை படுமதத்த களிற்றின் கொம்பு பறித்தானை பாரிடத்தை எயிறுகீர கிடந்தானை வளை மறுப்பின் ஏனமாகி இருநிலனும் பெருவிசும்பம் எய்தா வண்ணம் கடந்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே.